வணக்கம். TAMIL K S R சேனலில் சுய முன்னேற்றத்திற்குரிய வழிகள் என்ற தலைப்பில் தொடர்ந்து பல பகுதிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி நேச தனித்தன்மை. நேசம் என்பது அன்பு, தனித்தன்மை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொன்றிலும் மனிதர்களோ மாணவர்களோ அல்லது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கோ ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய தனித்தன்மை திறமை இருக்கும். அந்த திறமையை நாம் நல்ல வழியில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்ன வழிகள் என்று சில சான்றுகள் மூலம் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும் போட்டுக்கொள்ளும் போது அதன் அறிவீனத்தை இகழுக்கு இலகு இகழ்கிறோம். ஆனால் அதே யானை துதிக்கையில் சேற்று தண்ணீரை நிரப்பிக்கொண்டு தன்னை துன்புறுத்திய தையல்காரனை பழி வாங்கின கதையை கேட்டு அதன் புத்தி கூர்மையை மெச்சுகிறோம். நான் யானை வந்து ஒரு ஞாபக சக்தி மிக்க முந்நூறு கிலோமீட்டர் வரை கூட சென்று திரும்பி வரக்கூடிய ஒரு அதிசய பிறவி என்று சொல்லலாம். மெச்சுகிறோம்னா பாராட்டு. யானை போல் தான் மனிதனும் அனாவசிய கலை கவலைகள், அற்ப விஷயங்கள் இல் அளவற்ற சினம், வெறுக்கும் பேராசை இவைகள் மூலம் தனக்குத்தானே தீங்கு இழைத்து கொள்ளும் பொழுது அவனே தன்னுடைய பகைவன் ஆகிறான். தன்னுடைய மனசாட்சியின் உதவியுடன் அன்பு, வாய்மை, வாய்மைனா உண்மை, வாய்மை நெறியில் குன்றேறி இருக்கும். ஆனால் சிந்திப்பது எப்படி என்று தயங்குகிறார்கள். சிந்தனைகள் உலகை ஆள்கின்றன என்று சொல்லப்படுகிறது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு மனிதனுடைய சிந்தனை அவனையாவது ஆள வேண்டும் ஆள வேண்டுமே. சிலரிடம் சிந்தனா சக்தி இயல்பாகவே இருக்கிறது. அது இல்லாதவர்கள் அதை ஒரு கலையாகவே நினைத்து பயில வேண்டும். சிந்தித்தல் அப்படின்னு சொல்ல யோசித்தல், அறிவுத்திறனை பயன்படுத்தி. ஒவ்வொரு மனிதனிடமும் சிந்தனை ஊற்று இருக்கிறது. ஊற்றிலிருந்து நீரை இறைக்க இறைக்கத்தான் ஊற்று பெருகும். பெரும்பாலான மனிதர்கள் மனிதர் அந்த சிந்தனை துளிகளை இறைக்காமல் நாளடைவில் ஊற்றை வற்றவிட்டு விடுகிறார்கள். மனிதன் பூமியை குடைகிறான், கடலுக்குள்ளும் வெட்டி பார்த்து ஏதாவது ஒரு பொருள் கிடைக்குமா என்று தேடுகிறான். ஆனால் அவன் மனதே ஒரு சிந்தனை சுரங்கம் என்பதை உணரவில்லை. அதை தேட முற்பட்டால் சிந்திக்க ஆற்றல் ஏற்படும்.
அதிலும் வெற்றி அடையாவிட்டால் சிறந்த சிந்தனையாளர்களின் சிந்தனைகளை அன்றாட படித்து பழக வேண்டும். இதுவே தானாக சுரக்காத சிந்தனைகளை சுரக்கச் செய்யும் வழி என்றா என்றால் மிகையாகாது. மிகையாகாது அதிகமாக. அதாவது தனக்கு சிந்தனை திறன் குறைவாக இருந்தால் எண்ணற்ற சான்றோர்கள் தங்களுடைய சிந்தனை கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். அந்த சிந்தனை வழிகளை நாம் பின்பற்றி அதன் வழிப்படி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு அறிஞர்களும் பல அறிவுரைகளை நமக்கு நூல்களின் இலக்கியங்கள் வாயிலாகவும் வாய்மொழியாகவும் புத்தகங்கள் நூல்கள் மூலமும் பல சொல்லிவிட்டார்கள். அவற்றை நாம் பின்படுத்தி, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்றா தன் புத்தியாவது வேணும் அல்லது சொல் புத்தியாவது வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால் சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையிலே முன்னேறுவதற்குரிய வழிகளை நாம் பெற வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.